Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சத்தான கேழ்வரகு வடை இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக அல்லது நீங்கள் ஸ்நாக்ஸ் டைம் கூட நீங்கள் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து விடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சுக்கலாம். ஒரு தேங்காய் சட்னி வச்சுட்டு ஆயில் வந்து அதிகமாக இழுக்காது. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச இந்த கேழ்வரகு வடையை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு தான் வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு நூற்றம்பது கிராம் நூறு கிராம் அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். இது கூட கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் துண்டு இஞ்சி வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். அதை நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் எடுத்துருக்கிறேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இது கூட பேக்கிங் சோடா, சோடா உப்பு வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. உப்பு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். கடலை மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். கடலை மாவுலாம் ரொம்ப நல்லது, தாராளமாக சாப்பிட்லாம். இதில் கூட நான் வந்து அரிசி மாவு சேர்க்கல. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு கூட அவங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா கேழ்வரகு அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த ராகி மாவு ஒன்றரை கப் எடுத்துருக்கேன். இப்போ தண்ணியோட அளவு வந்து நீங்கள் பார்த்து கொஞ்சம் வடை பதத்துக்கு நான் காட்டுறேன், அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஊற்றினேன், அது கரெக்டாக இருந்தது. நல்லா கலந்துக்கலாம். இது கூட நீங்கள் கொத்தமல்லி இலை போடுறதுனாலும் போடலாம். முருங்கை இலை இருந்துச்சுன்னா முருங்கை இலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சும்மா ஒரு ரெண்டு கை அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், வடை பதத்துக்கு இந்த மாதிரி மாவு பிசைஞ்சால் போதும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் ஆயில் சூடாகிட்டு இருக்குது. ஆயில் சூடானோடனே இந்த மாதிரி வடை, நம்ம உளுந்து வடையெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன சைஸாக உருண்டை எடுத்துகிட்டு தட்டி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்து வந்துடும். நம்ம பருப்பு வடை உளுந்து வடையெல்லாம் எப்படினாலும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து குயிக்காக வெந்துடும்.
ஆயில் வந்து தேவையான அளவு சூடு பண்ணிவிட்டு அதை மூழ்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அந்த ஆயிலுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் கூட இது உரியாது. ஏன்னா கேழ்வரகு மாவு வந்து சுத்தமாக ஆயில் இழுக்காது. பார்க்குறதுக்கு வடை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். கூட நீங்கள் வெறும் இதாகவே சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற இந்த அளவுகளில் ஒரு பதினஞ்சு வடை கிட்ட பதினஞ்சு பதினாறு ஒரு மீடியம் சைஸில் வந்தது. அதாவது ஒரு நாலு பேர் கரெக்டாக இருக்கும் இந்த சைஸில் வடை போட்டிங்கன்னா. அவ்வளோதாங்க, திருப்பியாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துருங்க. சூப்பரான கேழ்வரகு வடை நம்ம தயார் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒன்று உடச்சி காட்டுற பாருங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க வீட்டிலலாம். அதனால தான் நான் வீடியோவே போட்டேன். நல்லா இருக்குமா இருக்காதான்ற ஒரு டவுட்லேயே நான் செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye.